ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரே இடத்துல இருபத்தஞ்சு அருவி இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாவே ஒரே இடத்துல இருபத்தஞ்சு அருவி இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த அருவி எங்கே இருக்குது, இதுக்கு எப்படி போகணுன்ற கம்ப்ளீட் வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். இன்னும் இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் கிராமத்திற்கு பக்கத்தில் இருக்கிற அருவிக்கரைன்ற ஒரு சின்ன கிராமத்தில் அமைஞ்சிருக்கிற அருவி. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த அருவியை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த அருவியோட சிறப்பம்சமே இருபத்தஞ்சு அருவிகளை உள்ளடக்கின ஒரு மிகப்பெரிய அருவின்னு சொல்லலாம். இந்த அருவியில் அங்கங்கே அமைஞ்சிருக்கிற பெரிய பெரிய பாறைகள் இன்னும் இந்த அருவிக்கு கூடுதலாக அழகு சேர்க்குது. இந்த அருவியில் இருக்கிற ஒவ்வொரு அருவியோட ஹைட்டும் மூணு அடியிலேருந்து ஆறு அடி வரைக்கும் தான் இருக்கும். எந்த கிளைமேட் சீசனாக இருந்தாலும் அந்த அருவியில் கண்டிப்பாக தண்ணி இருக்கும். ஆனால் ரெய்னி சீசனில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மழைக்காலங்களில் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இந்த அருவியோட அழகை மட்டும்தான் உங்களால் பார்த்து ரசிக்க முடியும், குளிக்க முடியாது. காரணம் என்னென்னா இங்கே இருக்கிற மிகப்பெரிய பாறைகள் தான். இந்த அருவி கன்னியாகுமரியிலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலையும், நாகர்கோயிலேருந்து இருபத்தஞ்சு கிட்ட கிலோமீட்டர் தொலைவிலையும், மார்த்தாண்டத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிருக்கு. உலக புகழ்பெற்ற மாத்தூர் தொட்டிப்பாலத்துக்கு பக்கத்திலே இது அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் மாத்தூர் தொட்டிப்பாலத்தை விசிட் பண்ணும்போது கண்டிப்பாக இதையும் விசிட் பண்ணுங்கள். மாத்தூர் தொட்டிப்பாலத்திலேருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்திலே இது அமைஞ்சிருக்கு. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெயில் காலத்திலே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் மழை காலத்தில் இன்னும் பார்க்குறதுக்கு பச்சை பசல்னு இருக்கும். அதே போல் தான் இந்த அருவிக்கரையில் இருக்கிற அருவிகளும் மழைக்காலங்களில் நீங்கள் வந்து பார்க்கும்போது நிஜமாகவே ரொம்ப அழகாக ரொம்ப பச்சை பசல்னு இருக்கும். இந்த அருவியில் எந்த அளவு அழகு இருக்கோ அதே அளவு ஆபத்தும் இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த அருவியில் இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட வந்து குளிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற இடம்னு சொல்லலாம். ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கும் இங்கே. நீங்கள் வெளியூர்லேருந்து கன்னியாகுமரிக்கு வந்து இந்த இடத்துக்கு சுற்றி பார்க்க வரணும்னு நினச்சிங்கன்னா நாகர்கோயில் வந்து நாகர்கோயிலேருந்து அழகிய மண்டபம் வந்து அழகிய மண்டபத்துலேருந்து பூவங்கோடு வழியாக மாத்தூர் தொட்டிப்பாலம் போகிற ரூட்டில் வரும்போது ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா அதுலேருந்து லெஃப்டில் ஒரு ரோடு வரும். அதில் உள்ள கட்டாயி வரும்போது ரெண்டு கிலோமீட்டர்லேயே இருக்குது. இந்த அருவியோட மேப் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். இன்னும் இதை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்படி ஒரு அருவி இருக்குன்றதை தெரியப்படுத்துங்க. நீங்கள் இந்த அருவிக்கு மழை காலத்தில் வந்தீங்கன்னா வெள்ளம் கரபரண்டு ஓடுறத உங்களால் கண்கொள்ளா பார்த்து ரசிக்க முடியும். இந்த அருவியிலேருந்து பக்கத்திலேயே மாத்தூர் தொட்டி பாலம், திற்பரப்பு அருவி, பேச்சிப்பாறை அணை, சிதறார் மலைக்கோயில் இப்படிப்பட்ட நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ் இருக்குது. நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு டூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அருவியை ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.